நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். ஏசாயா 32வது அதிகாரத்தில் 15வது வாசை. ஏசாயா 32:15.
உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும்.
இருக்கும். உன்னதத்தில் இருந்து ஆண்டவருடைய அபிஷேகமான ஆவியானவர் ஊற்றப்படுற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய நினைவுகளில, நம்முடைய சிந்தைகளில நாம் ஒரு மாற்றத்தை சந்திக்காமல் இருப்போம். அதைத்தான் ஏசாயாவுடைய புத்தகத்தில் அவர் சொல்லுகிறார், உன்னதத்தின் ஆவி ஊற்றப்படும் வரைக்கும் அப்படியே இருக்கும். அந்த அதிகாரத்தை முழுசும் நீங்க வாசித்தீங்கன்னா வனாந்தரம் எப்படியாக மாறுமா? களிப்பான நிலமாக மாறும். எப்போ மாறும்? உன்னதத்தினுடைய ஆவி ஊற்றப்பட்ட பொழுது மிகப்பெரிய மாறுதலை, மிகப்பெரிய அழிவு நிலையில் இருக்கக்கூடிய சக்திகள் ஆசீர்வாதமாய் மாறும். இல்லது செழிப்பு இல்லாத இடங்கள் செழிப்பாக மாறும். இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய வனாந்தரம் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக மாறும் என்று வேதாகம் ஏசாயாவினாலே சொல்லப்படுகிறது. உன்னதத்தில் இருந்து ஆவி ஊற்றப்படும் வரைக்கும் சொல்லுங்க எப்படி இருக்கும்? அப்படியே இருக்கும். இந்த வசனத்தை இன்னும் கொஞ்சம் நாம் ஆவியுடைய அபிஷேகத்தினாலே சொல்லுவோம் என்றால், உன்னதத்திலுடைய ஆவி என்மேல் ஊற்றப்பட்டால் நாங்கள் ஆசீர்வாதமாய் மாறுவோம். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, உன்னதத்தின் ஆவி எங்க மேல ஊற்றப்பட்டிருக்கிறதுனால நாங்கள் ஆசீர்வாதமாய் இருப்போம். எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, உன்னதத்தின் ஆவி எங்க மேல ஊற்றப்பட்டதுனால நாங்க எப்படி இருப்போம்? ஆசீர்வாதமாய் இருப்போம். வேதம் எப்படியாக சொல்லுகிறது? உன்னதத்தின் ஆவி ஊற்றப்படுகிற வரைக்கும் அந்த நிலைமை மாறி இப்போ நம்ம எங்க வந்துட்டோம்? ஆவியானவர் எங்களுக்குள்ளே எப்படி இருக்கிறார்? ஆவியானவர் எங்களுக்குள்ளே சொல்லுங்க, ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். வாயை திறந்து சொல்லுங்க, ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். வாசம் பண்றதுன்னா என்னது? என்னம்மா சொல்லுங்கம்மா. வாசம் பண்ணுகிறார் என்ன அர்த்தம் சொல்லுங்க? சென்ட் போடுறதா? வாசம் சென்ட் போடுறதா? இல்ல, வாசம் பண்றது என்னம்மா சொல்லுங்க? எங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதான் வாசிங்க, 1 கொரிந்தியர் 3:16 வாசிங்க. ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். சத்தமா வாசிங்க. அது
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறிந்திருக்கிறீர்களா?
அறியீர்களா? எல்லாம் சொல்லுங்க. நீங்கள் தேவனுடைய ஆலயம். உங்களுக்குள்ளே யார் இருக்கிறார்? ஆவியானவர் என்ன பண்றாரு? வாசம் பண்ணுகிறார். வாசம்னா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்குள்ளே யாரெல்லாம் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ, யாரெல்லாம் அவருடைய ரட்சிப்பை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ, யாரெல்லாம் வேதத்தை விசுவாசிக்கிறோமோ, அத்துணை பேர்களுடைய உள்ளத்திலும் யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? ஆவியானவர் is in me, வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாசம். நான் நினைச்சேன் வாசம் பண்றாருன்னா பரவாயில்ல, வெளியில போனால் என்ன செய்வோம்? சென்ட்டு போடுவோம். எப்போ போடுவோம்? வெளியில போகும்போது, ஃபங்க்ஷனில் போகும்போது மட்டும் சென்ட்டு போடுவோம். ஆனால் அந்த வாசம் கிடையாது. இது என்ன வாசம்? இது வாழ்ந்து கொண்டிருக்கிறார், எனக்குள்ள ஜீவித்து கொண்டிருக்கிறார். இன்னொரு வசனம் வரும், ரோமர் 8:9. சத்தமா வாசிங்க. ரோமர் 8:9.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நமக்கு உயிர் இருக்குன்னா எப்படி தெரியும்? ஹார்ட் பீட் டக்கு lub dub lub dub lub dub lub dub. எத்தனை முறை அடிக்க வேண்டும்? அத்தனை முறை அடிக்க வேண்டும். அதிகமானா இன்னொன்று சொல்லுவாங்க, குறைஞ்சா ஒன்று சொல்லுவாங்க. லப்டப் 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 சத்தம் இல்லைன்னா ஐயா எங்கே போயிட வேண்டியதான், லப்டப்புன்னு நடந்து தூக்கிட்டு போயிட வேண்டியதான். அப்போ ஆவியானவர் எனக்குள்ளே என்ன பண்ணுகிறார்? வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது எப்படி தெரியும்? அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? இல்லது ஆவியானவர் என்பவர் ஒரு ஸ்பெஷலாக நமக்குள்ளே வர வேண்டுமா? இல்லது ஆவியானவர் என்பவர் நமக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாதவரா? இல்லது ஒரு தரப்பு மக்கள்கிட்ட மட்டும்தான் அவர் வாசம் செய்வாரா? எங்ககிட்ட வரமாட்டாரா? எத்தனை பேர்களுக்கு இந்த கேள்விகள் இருந்தாலும் அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக எழுதுகிறார், நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள், உங்களுக்குள்ளே ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார் என்பதை அறியீர்களா? அறிந்து கொள்ளுங்கள், அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்கள், அது அப்படித்தான் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அப்போ அந்த ஆவியானவரை நம்ம என்ன செய்ய வேண்டுமா? ஏன்னா வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரித்துவத்தை குறித்து பேசும் பொழுது ஆவியானவர் அதிலே பிதாவுக்கு குமாரனுக்கு அடுத்தபடியாக வருகிறார். அந்த ஆவியானவர் எப்பொழுது புறஜாதிகளாகிய நமக்கு கொடுக்கப்பட்டாரா? வாசிங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரத்தில் 16, 14, 16.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன். அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோட கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
தேற்றரவாளன் என்கிற ஒரு பெயரோடு கிறிஸ்துவனுடைய பாடு மரணங்களுக்கு அப்பதாக அவர் இந்த உலகத்திலே ஊற்றப்பட்டார், அருளப்பட்டார். ஹல்லேலூயா சொல்வோமா? ஹல்லேலூயா. எதற்காகனா, கிறிஸ்துவானவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு இந்த உலகத்துல அந்த வல்லமை, அவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வதற்காக, இந்த உலகத்துல அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக, எது நல்லது எது கெட்டது என்பதை அறிவிப்பதற்காக, சாத்தானுடைய வல்லமைகளுக்கு எதிராக நம்மை பாதுகாப்பதற்காக கிறிஸ்துவின் மூலமாக கொடுக்கப்பட்டவர் தான் யாரு? தேற்றரவாளன். அல்லேலூயா. அந்த 12, 11 சீஷர்கள், அதற்கு அப்புறமாக இணைத்து கொள்ளப்பட்ட ஒரு சீஷர், 12 சீஷர்களும் எப்பொழுது அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட்டார்கள் சொல்லுங்க பார்ப்போம். எப்பொழுது ஆவியானவர் அவருக்குள்ள வந்தாரு? 120 பேர் மேலே மேலே வந்தாங்கல்ல, அப்பொழுதுதான் எல்லார் மேலேயும் ஆவியானவர் என்ன பண்ணப்பட்டார்? ஊற்றப்பட்டார். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஆவியானவருடைய அபிஷேகம் என்பது வேற. ஹல்லேலூயா சொல்லுங்க. ஏன் தெரியுமா? அந்த அவருடைய பாடு மரணங்களுக்கு முன்னாலவே, இந்த ஆவியானவர் ஊற்றப்படுறதுக்கு முன்னால, நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஆவியானவர் அந்த 120 பேர் மேல ஊற்றப்பட்டார்ல, அதுக்கு முன்னாலே இந்த சீஷர்கள் அற்புதம் செய்தார்களா இல்லையா? சொல்லுங்க, சொல்லுங்க. செய்தாங்கல்ல, செய்தாங்கல்ல. வேதம் என்ன சொல்லுது? கல்விமான்களுக்கு மறைத்து ஆண்டவரே இந்த எங்களை மாதிரி எளிய பிள்ளைகளுக்கு கொடுத்ததுக்காக கிறிஸ்து என்ன பண்றார்? அவங்கள பார்த்து சந்தோஷப்படுகிறார். ஹல்லேலூயா. அப்போ என்ன தெரியுது? யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்றாங்களோ, அத்தனை பேர் உள்ளத்திலையும் ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய உள்ளத்துல ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். அதை நான் இப்ப என்ன செய்கிறோம்? அறிக்கை செய்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ அந்த ஆவியானவருடைய நிறைவை பெற்ற பொழுது, எதை பெற்ற பொழுது? நிறைவை பெற்ற பொழுது, அந்த அபிஷேகம் அந்த பிள்ளைகளை நிரப்பின பொழுது, அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டம், அடுத்த முன்னேற்றம், அடுத்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்குள்ளதாக அவர்கள் வழி நடத்தப்பட்டார்கள். அதுதான் வேதத்தின்படியாக எழுதப்படுகிற. கிறிஸ்து இல்லை இப்போ, அவர் அவருடைய ராஜ்யத்துக்கு போயிட்டார். அதற்கு அப்புறமாக அந்த சபையை வழி நடத்துவதற்கு ஆவியினுடைய அபிஷேகத்தால் நிறைந்த பேதுருவும் யாக்கோபு, யோவான் அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? மேலே எழும்பி வருகிறார்கள். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அபிஷேகம் என்பது இந்த நாட்களில கண்டிப்பாக மிக முக்கியமாக ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு கண்டிப்பா வேணும். அது என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா, அது வெளியில பார்க்க முடியாது. அதை வந்து இப்படித்தான் என்பதை மற்றவங்க கண்களாலே பார்க்க முடியாது. அதை உள்ளத்துல உள்ள பிள்ளைகளுக்கு அதை உணர முடியும். எத்தனை பேர் நம்மளால அதை உணர முடியும்? ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. எல்லாரும் சொல்லுங்க, எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார் என்பதை எத்தனை பேர் உணர முடியும்? ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் உள்ளத்துல ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார்? கரங்களை உயர்த்தி எல்லாரும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரத்தை சொல்லுவோமா? எனக்குள்ள, எனக்குள்ள, எனக்குள்ள ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அது என்ன செய்யும்னா, அந்த உலகத்துல ஒரு வெற்றி வாழ்க்கையை அது நமக்கு நடத்தும். அதே போல சாத்தானுடைய வல்லமைகளுக்கு எதிராக அது நம்மை பாதுகாக்கும். நம்முடைய இந்த உலகத்துல ஆண்டவரால வழி நடத்தப்படுகிற நமக்கு எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் ஆவியானவருடைய நிறைவு, அவருடைய அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கும் என்றால் நமக்கு எதிரானவைகள் நம்மளால அழிக்கப்படும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க கூட யாராவது பேச வந்தாலோ, இல்லது நீங்க யாருக்கிட்டே பழகுனாலோ, இல்லது எங்கேயாவது போறீங்கனாலோ, அபிஷேகம் நமக்கு இருக்கும் என்றால், ஆவியானவருடைய வல்லமை இருக்கும் என்றால், அது தெளிவாக நம்மோடு அது இடைபட ஆரம்பிக்கும். வசனங்கள் மூலமாக, வாக்குத்தத்தங்கள் மூலமாக, செய்திகள் மூலமாக, இங்க நீ என்ன செய்யாத, போகாத. அவன் வர்ற ஆளு நல்லவன் மாதிரி பேசுவான். ஆனா அவன் எதுக்கு வாரான்? உன்னைய கவிழ்க்கிறதுக்கு வாரான். ஹல்லேலூயா சொல்லுவோமா? இது எப்போ தெரியும்னா, நம்முடைய ஞானத்துல யோசிக்க முடியாது. அபிஷேகம் நம்மை வழி நடத்தும் என்றால் இவைகளை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? எத்தனை பேர் இந்த அபிஷேகம் நிறைவு எத்தனை பேர் வேணும்னு சொல்ல போறோம்? கண்டிப்பாக வேணும். குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளுக்கு கண்டிப்பாக வேண்டும்.
இன்னும் அதிகமாக கேட்டீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள சகோதரிகளுக்கு இன்னும் அதிகமாக அபிஷேகம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா சமாதான குறைவுகள் இல்லது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அது இருக்கும் என்றால், அபிஷேகம் இருக்கும் என்றால் அத்தனைகளையும் நம்மளால் உடைத்து வெற்றி வாழ்க்கை வாழ முடியும். ஏன்னா வேதம் இப்படியாக சொல்லுகிறது, எங்கே ஆவியானவர் உண்டோ அங்கே என்ன உண்டு? விடுதலை. சத்தமா சொல்லுங்க, எங்கே ஆவியானவர் உண்டோ அங்கே என்ன உண்டு? விடுதலை உண்டு. எங்கே அபிஷேகம் உண்டோ அங்கே ஆச்சரியங்கள் உண்டு. ஹல்லேலூயா. எங்கே அபிஷேகம் உண்டோ அங்கே மிகப்பெரிய வழி நடத்துதல் உண்டு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? எந்த குழப்பங்களுக்கும் அங்கே இடமே இல்லை. அதனால தான் இன்னொரு இடத்துல இப்படியாக வரும், நான் உலகத்தார் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார். ஏன் தெரியுமா? ஆவியின் அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது, நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் பொழுது, நம்ம மேலே அது இறங்கும் பொழுது, நமக்குள்ளே ஆவியானவர் வாழ்கின்ற பொழுது உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை தரிக்க முடியாது. அங்கதான் ஆரம்பிக்கும். எங்கே ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்மளுடைய நடவடிக்கைகள், நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பேசுகிற வார்த்தைகள், நம்மளுடைய அன்றாட நம்முடைய பேச்சுகளில் உலகத்துக்கு ஒத்த வேஷம் என்ன செய்யாது? இருக்காது. என் வாழ்க்கை அப்படியாய் மாறுவதாக, என் வாழ்க்கை அப்படியாய் மாறுவதாக. உண்மையிலே நான் தொழில் செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன், வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, ஒரு ஆலோசனையாக இன்னைக்கு நம்ம அதை தியானிப்போமாக. எந்த நிலைமையில் இருந்தாலும் ஆவியானவர் எனக்குள்ள வாசம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. ஆவியானவர் எனக்குள்ள வாசம் பண்ண வேண்டும். இல்லை என்றால் நான் ஆவிக்குரியவனாக கொஞ்சம் வாழ்றது கஷ்டம்தான். இன்னொரு வசனத்தை வாசித்துடுங்க, நம்ம முடிச்சிருவோம். அதே 1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்தில் 13வது வசனம் வாசிங்க வேகமாக. 1 கொரிந்தியர் 2:13.
அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம்.
எதையும் எதையும் சம்பந்தப்படுத்த வேண்டும். ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவர்களோடு என்ன செய்யணுமா? சம்பந்தம் தொடர்புபடுத்தி ஒன்றுக்கொன்று இணைந்து செயல்பட வேண்டும். இதை மற்றவங்ககிட்ட போய் சொன்னால் அவங்களுக்கு புரியுமா? புரியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி ஒன்றும் இல்லைம்மாங்க. எங்களுக்கு எதுக்குயா, நாங்கள் நல்லா தானே இருக்கிறோம், எங்களுக்கு ஆவியும் வேண்டாம் காவியும் வேண்டாம், நாங்கள் பாவியாகவே இருந்து போகிறோம், அப்படி தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்மை பொறுத்தவரை ஆவியானவரை முழு மனதாக ஏற்றுக்கொள்கிறோம். ஹல்லேலூயா. ஆவியானவர் எங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஆவியானவரை ஆவிக்குரிய பிள்ளைகளோடு தான் என்ன செய்ய முடியும்? தொடர்பு படுத்த முடியும். மற்றவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆவியானவர் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்றவங்களாம் அவருடைய கரங்களை உயர்த்தி காமிங்க. ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சொல்றவங்களாம் எல்லா கரங்களை உயர்த்தி காண்பீங்க. ஆவியானவரையும் எங்களையும் பிரிக்க முடியாது. ஹல்லேலூயா. அவர் இன்னும் அதிகமாய் வாழ வேண்டும், இன்னும் அதிகமாய் எங்களுக்குள்ள நிரம்ப வேண்டும், இன்னும் அதிகமாய் உற்சாகமாய் வழிந்து ஓட வேண்டும். எத்தனை பேருக்கு ஆவிக்குரிய நிறைவு வேண்டும்? எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ நானும் இந்த வார்த்தைகளை ரொம்ப நாளாக யோசித்து கொண்டே இருந்தேன். வித்தியாசமான கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க, இருக்கட்டும், அவங்க கருத்து அவங்க சொல்லட்டும், நம்ம தப்புன்னு சொல்லலை. எனக்கு ஆண்டவர் காண்பித்தது என்னன்னா, எல்லாருக்குள்ளேயும் ஆவியானவர் என்ன பண்ணுறாரு? ஆவியான வாசம் பண்ண போய் தான் நீங்கள் வந்து சேர்ல உட்காந்துருக்கீங்க, அப்படிதானே ஐயா? ஆவியானவர் எனக்குள்ள இருக்க போய் தான் உங்களோடு இணைந்து நானும் ஆண்டவரை ஆராதிக்கிறேன். உங்களுக்குள்ளே இருக்க போய் தான் நீங்கள் எல்லாரும் வந்து காலையில் 7 மணிலேருந்து எவ்வளோ நேரம் அமைதியாக இருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு வேலை இல்லையா? ஏன் உங்களுக்கு வேறு காரியமே இல்லையா? எல்லாம் இருந்தாலும் நாங்கள் ஆண்டவரை ஆராதிக்கணும். ஆவியானவருடைய வல்லமை இருக்க எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? வருகிற நாட்களில் ஆவியானவருடைய அபிஷேகத்துக்காய் நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவருடைய வரங்களுக்காய் ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவருடைய வித்தியாசமான வரங்கள் இந்த ஆலயத்தில் செயல்படும்படியாய் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆவியானவர் வெளியில தெரியும்படி அந்நிய பாஷை அடையாளங்களோடு வெளியில் வருவாராக. ஹல்லேலூயா. அபிஷேகம் நிரம்பி வழியும் பொழுது தீர்க்க தரிசன வரங்களோடு வெளியே வருவாராக. ஹல்லேலூயா. அபிஷேகம் நிரம்பி வெளியே வரும் பொழுது அநேக சாத்தானுடைய சேனைகள் அசைக்கப்படும்படியாய் இந்த இடத்துல மிகப்பெரிய அற்புதங்கள் நடப்பதாக. ஹல்லேலூயா. இங்க மட்டும் இல்ல, உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொரு வீடுகளும் அபிஷேகத்தினாலே நிரம்புவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் அபிஷேகத்தினால் நிரம்புவார்களாக. நீங்க கொஞ்சம் உங்களுடைய எண்ணங்களிலே இயேசுவே எனக்குள்ள வாங்க, ஆவியானவரே எனக்குள்ள வாங்க, வல்லமையே எனக்குள்ள வாங்கினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? ஆவியை அவித்து போடாதீங்கள். என்ன பண்ணாதீங்க? அவிழ்த்து போடாதீங்க. அப்படியே உற்சாகப்படுத்த படுத்த படுத்த பாடல்களை பாட, ஆமேன் ஸ்தோத்திரம் சொல்ல, அவருடைய வார்த்தைகளை சொல்ல, ஆவியானவர் உங்களுக்குள்ள உற்சாகமாயிருவார். என் பிள்ளை, என் மகன், என் மகா என்னை எப்படி சொல்கிறான் பாருங்கன்னு சொல்லி உற்சாகமாகி நிறைந்து வெளியில் வழிந்து ஓட ஆரம்பிப்பார். நிச்சயமாக வருகிற நாட்களில் இந்த ஆலயம் ஆவியின் அபிஷேகத்தினால் நிறைந்து அநேக அற்புதங்கள் நடப்பதாக. ஹல்லேலூயா. அநேக அதிசயங்கள் நடப்பதாக. உங்களுக்குள்ளே ஆவியானவர் இருக்கிறார் என்பதை அனுதினமும் டெய்லி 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 நீங்கள் எங்கே இருந்தாலும் சொல்லிக்கொண்டே இருங்க. ஒன்றே ஒன்று மட்டும் நிச்சயம், உலகத்துக்கு ஏற்ற வேஷத்தை என்ன பண்ணுறாதீங்க, போற்றவே போற்றாதீங்க. அது இருந்தால் ஆவியானவர் அமைதி ஆயிடுவார். எனக்கும் இதுக்கும் என்ன இல்லை, சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி அவர் அப்படி ஒதுங்க ஆரம்பித்து விடுவார். அதை விட்டுறவே விட்டுறாதீங்க. மீதியான காரியங்கள் வருகிற நாட்களிலே நம்ம தியானிப்போம். ஆண்டவர் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.
படும் அபிஷேகம், உன்னதத்தின் அபிஷேகம், மாற்றப்படும் எண்ணங்கள், தேற்றப்படும் உள்ளங்கள், ஊற்றப்படும்.